K P Y Bala அவர்கள் செய்யும் உதவிக்கு இப்போ நிறையா பேர் நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக பாலா அவர்கள் எவ்வளவு சொல்லியும் திரும்ப திரும்ப வந்துட்டு ஆதாரம் தேவை, அது தேவை, இது தேவை, எல்லாமே ஃபேக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இன்னும் சொல்லணும்னா கைக்கூலின்னு சொல்கிற அளவுக்கு கூட ஆயிட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பாலா அவர்கள் இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறந்த பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் சாகும் வரைக்கும் உதவுறதை நிறுத்தவே மாட்டார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவர் சொன்னதாவது, நான் செய்து வரும் உதவியை சாகும் வரைக்கும் நிறுத்த மாட்டேன். என்னுடைய வேலையே என்னிடம் இருப்பதை கடைசி வரை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும், முடிவே கிடையாது. என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு விரைவில் செய்தியாளர்களை சந்தித்து விரிவான விளக்கம் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.